ஆண்டவரை தேடுபவர்களுக்கு நாள் முழுவதும் அவரை சேவிக்கும் போது நம்முடைய வாழ்நாள் எல்லாம் அவர் நமக்கு சொந்தமாக இருக்கும்படியாக ஆண்டவரே உம்மையே துதிக்க வந்திருக்கிறோம். ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரால் கூடாதது ஒன்றே இல்லை. நீர் எனக்கு தஞ்சம், நீர் எனக்கு கோட்டை, நீர் எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாம் ஆயிருக்கிறீர். உம்மை நன்றியுள்ள இதயத்தோடு துதிக்க வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீர் வந்து எங்கள் மேல் இறங்கி எங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஆண்டவரால் கூடாதது ஒன்றே இல்லை. எல்லாரும் ஆமென். நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் இரட்சகர், நீரே ராஜா, நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் இரட்சகர், நீரே ராஜா. நான் உம்மை தேடுவேன் நாள்தோறும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம், எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே. நான் உம்மை தேடுவேன் நாள்தோறும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம், எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே. உம்மை நேசிப்பேன் நாள்தோறும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம், எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே. இயேசுவே, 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 எல்லாம் எனக்கு நீரே. வனாந்தர பாலைவன வாழ்க்கையே தாகத்தால் என் நாவு வறண்டாலோ, ஆகாரின் அழுகுரல் கேட்டவர் என் தாகம் தீர்க்கும் நல்லவர்.
வனாந்த பாலை வன வாழ்க்கையே தாகத்தால் என் நாவு வறண்டாலோ, ஆகாரின் அழுகுரல் கேட்டவர் என் தாகம் தீர்க்கும் நல்லவர். நீர் என் சொந்தம், நீர் என் தஞ்சம், துன்ப வேளைகளே. ஆழியே ஆழங்களில் ஆனந்தம் நீர் எனக்கு. நெறிந்த நாணலை முறியாதவர், பந்தி எரியும் தீயை அணையார், புலம்பலை களிப்பாய் மாற்றுபவர், விடுதலை தேவன் நீதிபர. நெறிந்த நாணலை முறியாதவர், பந்தி எரியும் தீயை அணையார், புலம்பலை களிப்பாய் மாற்றுபவர், விடுதலை தேவன் நீதிபர. நீர் என் தஞ்சம், நீர் என் சொந்தம், தைரியமானவரே. ஆழியே ஆழங்களில் ஆனந்தம் நீர் எனக்கு. சோலை செடியே கீழிலோ உம் சமூகம் என்னை தேற்றுமே. நீர் என் தஞ்சம், நீர் என் பக்கம், துன்ப வேளைகளே. ஆழியே ஆழங்களில் ஆனந்தம் நீர் எனக்கு. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உறையுதப்பா. எல்லாரும் அன்பே, அன்பே. அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை நினைத்து பாருங்க. அது கல்வாரியின் அன்பு. உம்மை ஆண்டவரை பார்க்கும் போதெல்லாம் என் உள்ளம் உறையுதப்பா. தாகம் தாகம் என்றே எனக்காய் ஏங்குகின்றேன். ஆமாண்டவரே, தாகம் என்று ஆண்டவர் இயேசு சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக தாகத்தோடு கதறுகிற வேளை ஆமாண்டவரே, பாவங்கள் சுமந்தே எங்கள் பரிகார பலியானே, பாவங்கள் சுமந்தே ஆமென், எங்கள் பரிகார பலியானே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. நீங்க எல்லாரும் ஆண்டவருடைய காயங்களை பாருங்க, அவருடைய ஆணி பாய்ந்த காயங்களை பாருங்க. நம்முடைய கண்கள் வழிகளை நீங்க பார்ப்பீங்க. அவருடைய ரத்தம் சொட்டு சொட்டாய் துடித்து இறங்குகிறதே நமக்காக அல்லவோ? ஆண்டவரே, எத்தனை கோர சிலுவை, எத்தனை கோர பாடுகள். காயங்கள் பார்க்கிறே, கண்ணீர் வடிக்கின்றே. ஆமென். காயங்களை பார்க்கிறே, கண்ணீர் வடிக்கின்றே. தூய திருரத்தமே துடைக்கும் தாயுள்ளமே. ஆமென். தூய திருரத்தமே துடைக்கும் தாயுள்ளமே. அன்பே கல்வாரி ஆமாண்டவரே, உங்களை பார்க்கும் போது என் உள்ளம் நொறுங்குதப்பா, என் உள்ளம் உடைந்து போகுதே. இந்த பந்திக்கு நேராய் வரும்போது அந்த அன்பை நினைத்து பார்க்கிறோம். பந்தியில உங்க ரத்தத்தை பானம் பண்ணும் போது சிலுவையில சிந்தின அந்த ரத்தம் எங்களை தூண்டிக் கொண்டிருக்கிறது, எங்க உள்ளம் உடைகிறது. ஆமாண்டவரே, அன்பின் கரங்களிலே ஆணிகளா சாமி, உன்னை அணைக்கும் கரங்களிலே. ஆமாண்டவரே, எங்களை அணைக்கிற கரங்கள்ல ஆணிகளை பார்க்கிறோம், காயப்பட்ட கரங்களை பார்க்கிறோம். என்ன உடையுதப்பா, உம்மை நினைத்து பார்க்கையிலே என் நெஞ்சம் உருகுதப்பா. அப்படியே ஒரு முறை கூட ஆண்டவரே அந்த அணைக்கிற கரங்களை பாருங்க. அணைக்கும் கரங்கள், அது காயங்களை பார்க்கிறீர்களே. ஆண்டவருடைய கரங்கள் உங்களை அணைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த காயங்களை பாருங்க. அந்த காயங்கள் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிற காயமாக. அவருடைய தழும்புகளை நோக்கி பார்க்கிறவன் பிழைப்பான். அரியன்பே உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் அப்படியே ஒரு முறை கூட அணைக்கும் கரங்களை, என்னை அணைத்துக் கொண்டிருக்கிறவங்க கரங்களை பார்க்கிறேன். அதுல ஆணிகள் கடாவப்பட்ட தழும்பை பார்க்கிறேன். ஆண்டவரே, என்னை அணைத்த அந்த கரங்களை நோக்கி பார்க்கிறேன். ஆண்டவரே, அதுல அந்த தழும்புகளை பார்க்கிறேன். உம்மை நினை அதை நினைத்து பார்க்கும் போது என் உள்ளமெல்லாம் உருகுதப்பா, உள்ளம் உடையுதப்பா. உம்மை நினைத்து ஆமென். என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. நெஞ்சிலே ஓர் ஊற்று நதியாய் பாயுதையா. எவ்வளவு கோரமான முடிவு! ஆண்டவருடைய விலாயத்திலே ஈட்டி எடுத்து குத்தினார்களே, அது ஒரு ஊற்றாக அது பாய்ந்து செல்கிறதே. மனிதர்கள் மூழ்கணுமே மறுரூபமா. அந்த ஊற்றை நோக்கி பாருங்க. நம்முடைய உள்ளமெல்லாம் ஆண்டவரோடு மூழ்கி போகும். அப்ப நமக்கு ஒரு எண்ணம் உருவம், நம்முடைய உருவம் மாறுதே, மறுரூபமாகுதே. அன்பே கல்வாரி அன்பே உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே உம்மை பார்க்கையிலே.
என் உள்ளம் உடையுதப்பா. கடைசியா ஒரு முறை அந்த அணைத்த கரங்களை நோக்கி பாருங்க. பரிதாபமான சூழ்நிலை இருக்கிறீர்களா? காயப்பட்டு இருக்கிறீர்களா? உங்களுடைய சமாதானமற்று இருக்கிறீர்களா? உங்களை அணைத்துக் கொண்டிருக்கிற அந்த ஆண்டவர் இயேசு அந்த கரங்களை பார்க்குங்க. அவர் உங்களை அணைத்துக் கொண்டு அந்த அணைத்த கரங்களை நோக்கி பாருங்க. அதில் இருக்க காயப்பட்ட தழும்பை நோக்கி பாருங்க. அவர் எவ்வளவு வேதனைப்பட்டார், எத்தனை கோர பாடுகளை பட்டார். அது உனக்காக எனக்காக அல்லவோ? அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி. அதாண்டவரே உண்மை. அணைக்கும் கர இது எத்தனை மேலான ஒரு கோர சம்பவம். சாவே உன்னை நினைத்து பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதவே. அதை நினைத்து பார்த்தா நம்முடைய நெஞ்சமெல்லாம் உருகி போகுமே. உருகுதையா அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உறையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உறையுதப்பா. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவார், தேற்றுவார். கரம் பிடித்து நடத்துவார். பயப்படாதுங்க. இது எப்படி இருக்கும்? இனி வருகிற நாட்களை எப்படி கடந்து போகிறேன்? ஆண்டவர் கரம் பிடித்திருக்கிறார். உங்க கரத்தை பிடித்து நடத்துவார். அவர் கைவிட மாட்டார். கண்மலைக்கு மேல கொண்டு நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படியே நெடுமுழங்கால, முடிந்த அளவு அப்படியே நெடுமுழங்கால நின்று நம்முடைய ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நோக்கி பாருங்க. அந்த கல்வாரி அந்த மலையை நோக்கி பாருங்க. நாம் பந்திக்கு போகும் முன்பாக அந்த சிலுவையிலிருந்து வடிந்த சொட்டு சொட்டாய் வடிந்த அந்த ரத்தத்தை நோக்கி பாருங்க. அவர் சிலுவையில் சிந்தின அந்த ரத்தம் உங்களுக்காக எனக்காக அது கோரமாய் வடிந்தது. கல்வாரி மாமலை ஓரம் கொடுங்கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வழிந்திடுதே, எந்தன் மீட்பர் இயேசு இதோ, எந்தன் மீட்பர் இயேசு இதோ. கல்வாரி மாமலையோரம் கொடுங்கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வழிந்திடுதே, எந்தன் மீட்பர் இயேசு இதோ, எந்தன் மீட்பர் இயேசு இதோ, எந்தன் மீட்பர் இயேசு இதோ. அவர் எருசலேமின் வீதிகளில் அவரும் உனக்காக எனக்காக அந்த கோர சிலுவையை தூக்கிக் கொண்டு நாம் இருக்கும் வீடு பக்கமாய் வந்தார். விசுவாசிங்க, எருசலேமின் நகரில் அவர் கோர சிலுவையை தூக்கிக் கொண்டு அந்த பரிதாபமான சூழலை நினைத்து பாருங்க. கர்த்தர் உங்களுக்குள்ளே உங்களை உயிரிழை செய்யும்படி அவர் மீட்கப்பட்டவராய் அவர் ஜீவனோடு எழும்பும்படியாக நமக்கு ஒரு ஜீவனை கொடுக்கும்படியாக, அந்த ஜீவன் நமக்குள்ளே பரிபூர்ணப்படும்படியாக அவர் சிலுவையை, பாரமான சிலுவையை தோளில் தூக்கி கொண்டு நாம் இருக்கும் வீடு பக்கமாய் வந்திருக்கிறார். நீங்க இருக்கிற பக்கமாய் வருகிறார். உங்களை அழைத்திருக்கிறார். அவருடைய கோர சிலுவையை பாருங்க. எருசலேமின் வீதிகள் இரத்த வெள்ளம் கோலமிட, எருசலேமின் வீதிகள் இரத்த வெள்ளம் கோலமிட, திருக்கோலம் நிந்தனையாய் ஒரு குலைத்து சென்றனரே, ஒரு கோலம் நிந்தனையாய் ஒரு குலைத்து சென்றனரே, ஒரு குலைத்து சென்றனரே. கல்வாரி மாமலையோரம் கொடும் கோர காட்சிகள் கண்ணில் நீர் வழிந்திடுதே, எந்தன் மீட்பர் இயேசு இதோ, எந்தன் மீட்பர் இயேசு இதோ. அந்த சிலுவையை தோளில் தூக்கிக் கொண்டு சிதறுகிற அந்த வேர்வை ரத்தமாய் நம்ம முன்னால் அப்படி நினைத்து பாருங்க. ரத்தத்தின் வேர்வை, அது வேர்வை ரத்தமாய் சிதறிக்கொண்டு வருகிறதே. சிறுமை அடைந்த கர்த்தர் எத்தனை நிந்தனை, எத்தனை பாடுகள், எத்தனை அடிகள், எத்தனை பாடுகளை எனக்காக உனக்காக சுமந்தார். சிலுவை தன் தோளதிலே செய்தரோ தன் வேர்வையிலே, சிலுவை தன் தோளதிலே செய்தரோ தன் வேர்வையிலே, சிறுமை அடைந்தவரா நிந்தனை எனக்காய் சகித்தார், சிறுமை அடைந்தவராய் நிந்தனை எனக்காய் சகித்தார், நிந்தனை நமக்காய் சகித்தார். கல்வாரி மாமலையோ கொடுங்கோர காட்சி கண்டேன், கண்ணில் நீர் வழிந்திடுதே. எந்த மீட்பர் இயேசு இதோ, எந்த மீட்பர் இயேசு இதோ, எந்த மீட்பர் இயேசு இதோ. அணைக்கும் கரங்களிலே ஆண்டவரே ஆணிகளா சுவாமி. எத்தனை பாடுகள் ஆமென். அணைக்கும் என்னை அணைத்த கரங்களில் எத்தனை காயம் ஆமாண்டவரே. ஆணிகளா சுவாமி, அதை நினைத்து பார்க்கையிலே என் உள்ளம் உருகுதப்பா. அதை நினைத்து பார்க்கும் போது ஆண்டவரே எல்லாம் உடைந்து போகிறதே, உள்ளம் உடையுதப்பா. எங்கள் நல்ல தகப்பனே, ஒரு அருமையான நாளை எங்களுக்கு கொடுத்தீங்கப்பா. ஒருவருக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம், இந்த பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தீங்க. இந்த சிலுவையிலே நீர் எங்களுக்காக பட்ட வேதனை ஒரு முறை கூட எங்களுக்கு ஆண்டவரே ஒரு வாழ்வை கொடுத்து இருக்கிறதப்பா. இந்த 2025 பார்க்க கிருபை கொடுத்தீர். எத்தனையோ தடவை ஆண்டவரே நேருக்கு நேர் பல சோதனைகளை பார்த்திருக்கிறோம், சோதனையை கடந்து வந்தோம் இத்தனை ஆண்டுகளாய். ஆண்டவரே, அந்த அணைத்த கரம், ஆணிகளால் பாய்க்கப்பட்ட கரம், அந்த தழும்புகளை நோக்கி பார்க்கிறேன். சிலுவையை சுமந்து கொண்டு எங்களுக்காக நீர் இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்று சொல்லி இதை நினைவு கூறும்படி எங்களுக்காக நீர் கடந்து சென்றீரே, அதை நினைத்து பார்க்கிறோம். எங்களை மட்டுமல்லப்பா, எங்க பிள்ளைகள், வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள், உள்நாட்டில் இருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே இந்த தேசத்துல உலகத்துல எந்த மூலையில எங்க மணவாட்டி சபை பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களை எடுத்து பயன்படுத்தும்படியாக உம்முடைய ரத்தம் அவருடைய பாய்ச்சப்படும்படி ஆண்டவரே நாங்க உங்க சமூகத்துல கூடி இருக்கிறோம். இந்த ஆராதனையை ஏறெடுத்திருக்கிறீங்கப்பா, எங்க இந்த தொழுகையை ஏறெடுத்திருக்கிறீங்க. இந்த பலிகளை உங்களுடைய சமூகத்துல அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இதனுடைய முழு பலனை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.